Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ரிஷபராசி ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னாக்க அன்பு, அமைதி, உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு கொண்ட ராசி. அப்ப எதுலையுமே பாத்தீங்கன்னாக்க உழைப்பு அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தீவிரமா எடுத்து செயல்படுத்தக்கூடியது, குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது, குடும்பத்தான தேவைகளை ஆஹ் நிவர்த்தி செய்யணுங்கிறதுக்காக கடுமையான உழைப்பையும் தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் காணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே அதற்கான எண்ண ஓட்டங்களில் செயல்படுறது அப்படிங்கிறது ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அதி தீவிரமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும்? மூன்று கிரகங்களின் மாற்றங்கள், பெயர்ச்சிகள் என்ன விதமான உங்களுக்கு விஷயத்தை தர இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப பாருங்க, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார், சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார், புதனும் பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மா மாதத்திலையும் பல்வேறு விதமான மாற்றங்களையும் எண்ணங்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். இந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். இப்ப செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க இது நாள் வரை செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பாக்கிய அமைப்புகள்ல இருந்து செயல்பட்டு கொண்டு இருந்தார். அது மட்டும் இல்லாம அவர் ஏழுக்குடையவர். பாக்கிய அமைப்புகள், குலதெய்வம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விரய செலவுகள், அதாவது குழந்தைகளுக்கான செலவுகள், தவிர்க்க முடியாத செலவுகள், ஆமா அப்படின்னு உங்களுக்கு பல்வேறு விதமான செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல இப்ப பாத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு ஆறாம் இடத்துல பயணம் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். என்ன விதமான மாற்றம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த இடம், வீடு, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே போல போட்டி பந்தயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் அதீதமான பேச்சு அப்படிங்கிறத குறைச்சிக்க வேண்டிய காலகட்டமா இருக்குது. ஆமா, அதுலேயும் குறிப்பா உம் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டத்துல அவங்களுக்கான உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கு. வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க வேலை தொழில் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வகையில ரிஷபராசிக்கு ஒரு பெரிய குறை ஒன்றும் இல்லை. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில குரு அப்படிங்கிறவர் அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு அந்த விஷயத்துல ஒரு பெரும் முயற்சி இல்லை. ஒருவேளை ரிஷபராசி அன்பர்கள் வேலை தொழில் வருமானம் சார்ந்த விஷயத்துல பாதிப்பு, வருமானம் சார்ந்த விஷயத்துல சரியா இல்லை அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கணும். இது இது பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலனா இருக்குது. அப்ப பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு, என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எதனால் அப்படி நடந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ உங்களை பொறுத்தவரை லாபஸ்தான அமைப்புகள் தான் இப்போ நல்லா வேலை செய்யுது. சுக்கிரன் அப்படிங்கிறவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போறார். முயற்சி அமைப்புகள்ல இருந்துட்டு இப்ப பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை திட்டமிட்டு வாங்குறது, ஆமா அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கிக்கிறது, அடிப்படையான பார்த்தீங்கன்னா சுகஸ்தான அமைப்புகள் வீட்டோடு வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, உம் வீட் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கோட தேவைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுலாம் சுக்கிர பகவான் கொடுப்பார். கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புல தான் அவர் இப்ப பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்ப சுகஸ்தான அமைப்புகள் அருமையாக வேலை செய்யுது இந்த காலகட்டத்துல. அப்ப அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம். புதன் அப்படிங்கிறவர் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறார்? புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அற்புதமான மாற்றத்தை கொடுக்கிறார். என்ன மாற்றம்? அதாவது குழந்தைகளோட படிப்பு, குழந்தைகளோட எதிர்காலம், ஆமா எதிர்காலத்திற்கான சேமிப்பு, அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு குழந்தைகளோட இது படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சிகள், இவை அனைத்தும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கு. ரிஷபராசி குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, படிப்பு ரொம்ப அற்புதமாக வரும். ஆமா ஆழ்மனது நல்லா வேலை செய்யும். அதுவுலையும் மட்டும் இல்லை, உம் உயர்கல்வி அப்படி படிக்கிறவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாராட்டுக்கள், மதிப்பு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கு. அப்போ உங்களுக்கான தேவைகள் இந்த காலகட்டத்துல தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களை தேடி வரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப இது ஒரு நல்ல காலகட்டமாகவும் நல்ல சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ரிஷபராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இதுல சவால்கள் ஏதேனும் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே சவால் தான், செவ்வாய் பகவானோட சவால் மட்டும்தான் இருக்கு. அது என்ன விதமான சவால் இருக்குது? ஆறு குடையை, அதாவது பன்னிரெண்டு குடையவன் ஆறுல மறைகிறதுனால அவங்க உங்களுக்கு சாதகமாக செயல்பட போறாங்க.
வேலை வாய்ப்பு, எதிரிகள், தேவையில்லாத மறைமுக எதிரிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை விட்டு விலகிறது. ஆமா, போட்டி பந்தயங்களை நீங்க ஜெயிக்கிறது, கூட்டு தொழில்களில் இருக்கக்கூடிய நண்பர்களை புரிந்து கொள்றது, அவங்க உங்களுக்கு உதவிகரமா அமைகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்க இருக்கு. இதுல குறிப்பா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் எடுத்துக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துல பழுதுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அப்ப இந்த அமைப்புகள் எதனால உருவாகுதுன்னா, உங்களோட பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான காரணம் அப்படிங்கிறது தெரிய வரும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இவை அனைத்தும் பொது பலன்கள் தான். கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள். இப்போ உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்துருவோம். கார்த்திகை நட்சத்திரம் எதையும் துணிந்து தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆமா, அதீத வேகம் கொண்ட ஒரு நட்சத்திரம், ஆளுமை திறன் கொண்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வேலை பார்க்குறவங்க, தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், வேலை மாற்றம் சார்ந்து யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல காலகட்டம். அதே நேரத்தில் அரசு சார்ந்த ஆதாயங்கள், அப்பா வழியிலிருந்து ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது இன்னொரு விஷயம் என்னன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுக்கு வேலையில இருந்த இன்னல்கள், நெருக்கடிகள் தீரக்கூடிய காலகட்டம். தொழில் அமைப்புகளுக்காக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முயற்சிகள், விடாமுயற்சி அப்படிங்கிறது அதிகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆமா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அனைவரையும் அன்பால் அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அப்ப அன்பு காட்டி அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பும், அன்பு காட்டி அனைவரையும் ஆளக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன விஷயத்தை கொண்டு வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல லாபம் சார்ந்த விஷயத்திற்காக முயற்சி எடுத்திருக்கவங்க, தொழில் முதலீட்டு லாபம், வேலையில ஒரு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன், இந்த மாதிரி விஷயங்களுக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அடுத்து மிருகசீர நட்சத்திரம். கோபம் இருக்க இடத்துல குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல மிருகசீர நட்சத்திரத்துக்கு வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்புகள் அருமையா செட் ஆகும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலை டெவலப் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். இளைய சகோதர உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல், பகைகள்ல கொஞ்சம் பேசி தீர்த்து சரிசாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு. இப்ப பார்த்த அனைத்துமே பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது பலன்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பாக இங்கே பார்க்கணும், தனிப்பட்ட முறையில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பிறப்பு ஜாதகம் ஜாதகம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். பிரசன்ன ஜோதிடம் அதே போல பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்புகளில் இருக்கக்கூடிய யோகங்கள் அவயோகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும், எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் நீங்கள் முழுமையாக தகவலாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.